ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலில் வந்து ஒரு இருபது பேர் டெய்லி சாமி கும்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. எனக்கு ஏதாவது பண்ணு, நாங்கள் ஏதாவது வேலைக்கு போகணும், எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் கடன் கடன் ஆகி ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான். டெய்லி வேண்டிக்கிட்டு தான் இருக்கான், ஒன்றும் நடக்கலை. ஆனால் அந்த கோயிலுக்கு வர எல்லாருக்குமே ஏதோ ஒரு பலன் கிடைக்கிது பலன் கிடைக்குதுன்னு நிறைய பேர் அந்த கோயிலுக்கு வந்துக்கிட்டே இருக்காங்க. என்னென்னா எல்லாருக்கும் கிடைக்கிது, நமக்கு ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரியான வருத்தமும் அவங்களுக்கு பயங்கரமாக வந்துருச்சு. திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் அந்த ஊருக்கு பக்கத்தில் உள்ள கிராமத்தில் உள்ளவங்க எல்லாருமே வந்து அந்த கோயிலில் வந்து சில விசேஷ நாட்களில் தங்குனா நல்ல பலன் கிடைக்கும், அதனால் போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. திடீர்னு அந்த விசேஷ நாளில் பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல நிறையா பேர் அந்த இடத்துல வந்து தங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அந்த இருபது பேரில் ஒரு பத்து பேர் பார்க்குறாங்க, என்னடா நம்ம ஊருக்குள்ள இப்படி வந்து கசகசன்னு வந்து கிடக்குறாங்க, நம்மளே நடக்க முடியலை அப்படின்னு பயங்கரமாக திட்டுறான். திட்டி அந்த வீடியோவை எடுத்து போடுறான், கமாண்டில் திட்டுறான், என்னென்னமோ திட்டலாம் பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்கான். ஆனால் இன்னொரு பத்து பேர் இருக்கான் பாருங்க, அவன் வித்தியாசமாக யோசிக்கிறான். என்னடா இவ்வளோ பேர் நம்ம ஊருக்குள்ளே வந்திருக்காங்களே, அப்போ இவங்களுக்கு வந்து நம்ம ஏதாவது செஞ்சால் கூட நமக்கு ஏதாவது வருமானம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு இவங்களுக்கு என்ன தேவைப்படுதுன்னு யோசிக்கிறான். இவங்களுக்கு இரு தங்குறதுக்கு ஒரு வசதி கிடை தேவைப்படுது, பாத்ரூம் வசதி தேவைப்படுது, சாப்பிட்றதுக்கு ஏதோ ஒரு சாப்பிட்றதுக்கு தேவையான பொருள் கண்டிப்பாக நம்ம செஞ்சோம்னா அதுக்கும் நமக்கு ஒரு வருமானம் கிடைக்கும். வேறு சின்ன சின்ன திங்ஸு, ட்ரெஸ்ஸு ஏதாவது கொண்டு வந்து வியாபாரத்தை பார்த்தா கூட நமக்கு ஏதாவது வருமானம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பத்து பேரும் ஒரு முடிவு பண்ணி பக்கத்து பக்கத்து ஊரெல்லாம் போய் அலைஞ்சு திரிஞ்சு நிறையா ஜாமான்கள்லாம் எடுத்து கொண்டாந்து சாப்பாட்டுக்கு தேவையான இந்த ரெடிமேடு உள்ள மாவு எல்லாம் கொண்டாந்து வச்சு சுட ஆரம்பிச்சிட்டான். எல்லாத்தையும் விற்க ஆரம்பிச்சிட்டான். நல்லா கடுமையான வியாபாரம், பொருள்லாம் விட்டு தீர்ந்துடுச்சு. நைட்டு ஒரு மணி வரையும் டிஃபன் கடை ஓடிட்டுருக்கு. கடைசியில் ஒரு மணிக்கு அவனால் கொடுக்க முடியல. கடைசியில் ஒரு மணிக்கு தான் அந்த வியாபாரம் முடியுது. ஒரு மணிக்கு முடிய போகிற டயத்தில் ஒரு ஐயா ஒருத்தர் வர்றாரு. வந்து ஐயா தோசை இருந்தால் போடுங்க அப்படின்னா ஒரு ரெண்டு தோசையை போட்டு கொடுக்குறேன். சாப்பிட்றாரு. சாப்பிட்டுட்டு அந்த ஐயா கிட்ட, இந்த ஐயா எவ்வளோ அமௌண்ட்டுன்னு கேட்குறாரு. ஐம்பது ரூபாய் அப்படின்னே அவர் அந்த ஐயா வந்து நூறுரூவாயை கொடுக்குறாரு. உடனே அந்த கடைக்காரன் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு ஐம்பது ரூபா திரும்ப கொடுக்குறோம். அந்த ஐயா வாங்க மாட்டேங்கிறார். எனக்கு வேணாம் ஐயா, நான் ஒரு மணிக்கு வரைக்கும் இந்த பக்கத்து ஏரியாலாம் தேடி பார்த்தேன், ஒரு ஹோட்டலும் இல்லை, நமக்கு கடவுளை பக்கம் வந்துட்டு சாப்பிடாம போயிடுவோன்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தா உன் டிஃபன் கடையை ஒருத்தவங்க சொன்னாங்க, நல்ல வேளை நான் வயிறார சாப்பிட்டேன், ரொம்ப சந்தோஷம், நீ ஐம்பது ரூபாயும் வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாரு. அப்போ அவன் கேட்குறான், என்னய்யா வச்சுக்க, இல்லை இல்லை வேணான்ட்டுங்கிறார். என்ன இந்த ஊரியா அப்படின்னு கேட்குறாரு. ஒரு ஊரை சொல்கிறார் அந்த ஐயா. அப்புறம் உங்கள் பேர் என்னய்யா அப்படின்னு கேட்டோடனையும் அந்த ஐயா சொல்கிறாரு, அந்த ஊரில் இருக்க கடவுளுடைய பேரை அந்த ஐயா சொல்கிறார். இவனுங்க அப்போ தான் ஒரு பயங்கரமான சந்தோஷம், கண்ணீரில் ஒரு ஆனந்த, அப்படி ஒரு ஆனந்தமான கண்ணீர் அந்த பத்து பேர்ட்டையும் சொல்லி அழுகிறான். நமக்கு ஒரு வாய்ப்பில்லை வாய்ப்பில்லை வாய்ப்பில்லைன்னு நினச்சோம், நம்ம ஒரு கொஞ்சம் யோசித்தோடனேயுமே கட கடவுள் நமக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி கடவுள் சன்னிதானத்தில் போய் அழுகிறானுங்க. இதையே நான் சொல்கிறேன் அப்படின்னா, கடவுள் என்றைக்குமே வந்து நம்ம அதை விரிச்சுக்கிட்டு படுத்துக்கிட்டு அடுத்தவனை கிண்டல் பண்ணிட்டு கேலி கிண்டல் பண்ணிக்கிட்டு குப்பரை படுத்துட்டு கிடந்தோம்னா நம்ம தலைமாட்டில் கொண்டாந்து எதையும் வைக்க மாட்டார். நம்மளும் முயற்சி பண்ணி வீட்டை விட்டு வெளியில் வந்து தேடணும், கொஞ்சம் யோசிக்கணும். இதெல்லாம் பண்ணால் தான் கடவுள் உங்களுக்கு நிறையா சப்போர்ட் பண்ணுவார். அதை விட்டுக்கிட்டு கிண்டல் பண்ணிகிட்டே இருந்தால் கிண்டல் பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதுதான்.